என்னுடைய கேள்வி, திருமணத்தின் போது மணப்பெண்ணை மணமகனிடம் காண்பிப்பது ஏன்? அதற்கான காரணத்தை விளக்கமாக உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்.
பையா கேட்குற கேள்வி, ஏன் ஏன் பொம்பளையை ஒழிச்சு வைக்கிறீங்க? கல்யாணத்துலையாவது பார்க்கக்கூடாதா அந்த பிள்ளைய? அது கூட இல்லாமல் தனியாக ஒரு ரூமில் போய் ஒழிச்சு வச்சு அந்த ஆம்பளை ஒரு மேடையிலையும் பொம்பளை ஒரு மேடையிலையும், இதெல்லாம் தேவைதானா? அன்றைக்காவது என்னுடைய ஃப்ரெண்டு மனைவியை நான் பார்க்க விரும்புகிறேன், எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கிறோம், அதை கூட காட்ட மாட்டேங்கிறீங்களே நீங்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். முதலாவதாக, ஏற்கனவே பெண்ணை பார்த்து விட்டு தான் கல்யாணம் முடித்திருக்கிறார். பெண்ணை பார்க்காமல் ஒன்றும் யாரும் திருமணம் புரிவதில்லை. கணவனாக போகிறவர் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும், பார்த்து சம்மதம் பெற்றுத்தான் திருமணம் முடிக்க வேண்டும். ஆக மணமேடையில் வந்துதான் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள் என்பதாக அல்ல, திருமணத்திற்கு முன்னரேயே திருமணத்திற்கு முன்னரேயே பார்க்க வேண்டும். இஸ்லாம் சொல்லுகிறது, பார்க்காமல் மணம் முடிக்க கூடாது, பார்க்காமல் மணம் முடிக்க கூடாது. பெருமானிடத்திலிருந்து ஒருவர் கேட்டார், நான் இந்த பெண்ணை மணம் முடிக்கப் போகிறேன் என்று சொன்னார். பெருமானார் கேட்டார்கள், அந்த பெண்ணை பார்த்தாயா என்று கேட்டார். அந்த பெண்ணை பார்த்தாயா என்று கேட்டார். போய் பார், அப்போதுதான் உங்களுக்கிடையே நெருக்கம் ஏற்படும், அன்பு ஏற்படும் என்று சொன்னார்கள். இந்த ஆள் நேராக போனார் அந்த வீட்டுக்கு. யார்? அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவன் அப்பா கிட்ட சொன்னார், இந்தம்மா உன் பொண்ணை பார்க்கணும், வெளியே அனுப்புன்னு. இவர் சொன்னார், அதெல்லாம் முடியாது, பார்க்க விட மாட்டான். இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண் வெளியே வந்தால் நல்லா பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கணும். ஆக பார்த்துத்தான் முடிக்க வேண்டும். ஆகவே பார்க்காமல் முடிக்கிறார்கள் என்பதல்ல. இப்போது ஏன் அந்த பெண்ணை மணப்பேடையில் வைப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்று சொன்னால், ஒரு பெண்ணை காட்சி பொருளாக ஆக்குவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஒரு திருமணத்தின் போது நன்றாக உடை உடுத்தி நன்றாக மேக்கப் போட்டு ஒரு அழகு பதுமையாக ஆகியிருக்கிற ஒரு பெண்ணை எல்லோரும் பார்க்கின்ற ரசிக்கின்ற ஒரு பொருளாக ஆக்க வேண்டுமா? ஏன் அப்படி செய்ய வேண்டும்? பெண்களை பெண்கள் பார்த்தால் போதும், ஆண்களை ஆண்கள் பார்த்தால். ஆக தனி அறையில் வச்சுருக்காங்க, பக்கத்தில் பெண்கள் மத்தியில் அந்த பெண்ணை நல்ல முறையில் அலங்காரம் செய்து பெண்களுக்கு மத்தியில் ஏன் ஒரு பெண்ணை எல்லோரும் ஏன் பார்க்க வேண்டும்? அடுத்தவனுடைய மனைவி நான் ஏன் பார்க்கணும்? What is the need? என்னுடைய மனைவி எனக்கு தெரிந்தால் போதும். அதுவும் ஒரு அலங்கார பொருளாக காட்சி பொருளாக ஆக்கி வைத்து பார்க்க வேண்டுமா? சாதாரண சூழ்நிலை பார்க்கறது வேற, திருமணத்தன்று பார்ப்பது வேறு. ஆக இப்படி ஒரு காட்சி பொருளாக ஆக்குவதைத்தான் இஸ்லாம் விரும்பவில்லையே தவிர, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் முன்னரே பார்த்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு சட்டமும் இஸ்லாத்தில் இல்லை. நேரடியாக பார்ப்பது என்ன?
போட்டோவிலும் தொலைக்காட்சியிலையும் கூட ஒரு பெண்ணை பார்ப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. அது கூட இச்சையை தூண்டக்கூடும். அதிலே கூட பார்ப்பதை கூட இஸ்லாம் விரும்பவில்லை. ஆக ஒரு ஒழுக்க மாண்பை அடிப்படையாக மனதில் கொண்டுதான் இது தடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர, இது பெண்களுக்கு செய்கிற அநீதி என்றோ பெண்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு செயல் என்றோ இது ஒரு பெண்ணடிமைத்தனம் சார்ந்த ஒரு செயல் என்றோ சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
அலங்காரம் செய்வதை மற்றவர்கள் பார்ப்பதற்காக தானே ஐயா?
கணவன் பார்ப்பதற்காக, மற்றவர்கள் பார்ப்பதற்காக.
அன்று கூட கணவனிடம் காண்பிப்பதில்லையே.
ஆ அன்றைக்கு இரவில் சென்று பார்ப்பார்கள், மாலை சென்று பார்ப்பார்கள்.
அன்று கூட அலங்காரம் செய்.
ரெண்டு பேரும் ஒன்றாக சந்திக்கத்தான் போகிறார்கள். சந்திக்காமல் ஒன்றும் போவதில்லையே. அலங்காரத்தை கலைந்து விட்டு இருவரும் சந்திப்பதில்லையே, அலங்காரத்தோடு தான் பார்க்க போகிறார்கள். ஏனென்றால் திருமணத்தில் அது ஒரு பகுதி, ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. மனைவியும் சந்தித்துக் கொள்ள வேண்டும், முடியை பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அப்போது அலங்காரத்தோடு தான் பார்க்க போகிறார்கள். மற்றவர்கள் பார்க்கக்கூடாது என்பதுதான் அங்கே உள்ள விதி.
சரி, நன்றி ஐயா.